நம்மளுடைய திராவிட மொழின்னு சொல்லக்கூடிய தமிழ் மொழி மாதிரியே சில சொற்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு நாடு இருக்கு அல்பேனியான் இவர்கள் வந்து வந்தேறினார்கள் இங்க இருக்கக்கூடியது வந்து ஆதிவாசி மொழி திராவிட மொழி எப்படி இந்த மொழி அல்பேனிய நாட்டுக்கு போச்சு நான் பல இடங்கள்ல சொல்லப்படுவது படிச்சதும் உண்டு அப்போதே அப்போதே வந்து இங்க இருக்கிற இப்ப தென்னிந்தியாவில இருந்து ஐரோப்பா உள்ளிட்ட நாடுகளோடு கடல் வழி வாணிபம் எல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா அப்போ அந்த நானதான் திருப்பி கேட்கிறேன் அப்ப மக்கள் இங்க இருந்து போனாங்களோ அங்கிருந்து வந்தாங்களா அவங்க எழுதி வச்சது என்ன திராவிடர்கள் ஆதிவாசிகள் வந்து என்ன பண்ண இந்தியாவில் இருந்தாங்க அவங்கள கருமை நிலத்தில் இந்த கொஞ்சம் வந்து வெள்ளை நிலத்தில் இருந்தவங்களா வந்தேறிகள் இது கால்வன் சொன்னது அதுதான் நான் நிலவியல் சார்ந்து சொல்றேன் இல்ல நிலவியல் சார்ந்து இருந்துட்டு போகுது ஆனா வந்து அதை அவன் என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்தேரிகள் எப்படி புறப்பட போய் இதை வச்சு சொல்லக்கூடிய விஷயம் என்ன எப்படி பண்ண போறீங்க பக்தி யாருக்கு கத்துக்கிட்டீங்க தெரியுமா செயின் கத்துக்கிட்டீங்க அவன் சொல்லக்கூடிய விஷயம் நான் சொல்லல செயின் தாமஸ் இருந்தார் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க நசரத்துக்கு அப்புறம் வந்து வாழ்ந்தார் நசரத்துக்கு அப்புறம் மறைந்தார் அவர் சொல்லக்கூடிய காள்வன் சொல்லக்கூடிய விஷயம் பக்தின்றதே செயின் தாமஸ் தான் வந்ததுன்னு சொல்றாரு தாமஸ் வாழ்ந்த காலம் இது ரெண்டாயிரம் வருடத்தின்களுக்கு முன்னாடி நம்முடைய பக்தி இலக்கியங்கள் எப்படி இருக்கு எப்படி எடுத்து பார்த்தாலும் அதனுடைய மொழியல் சொந்தமா இருந்தா கூட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் இருக்கு ஒரு சிந்தனை நம்மளை எல்லாரையும் வந்து இன்னைக்கு பாருங்களேன் ஒரு முக்கியமான விஷயம் பாருங்க நம்முடைய கான்ஸ்டிடியூஷன்ல எப்படித்தான் இருக்கு பிராமணருடைய வெறுப்பு கொள்கைன்னு நீ சொல்றீங்க இல்லையா அது இங்க இருந்து வருது இதனால தான் வருது என்ன காரணம் அப்படின்னா இவங்களுடைய பரம்பரை பரம்பரையாக இவங்கள்ட்ட வேத நூல்கள் இருக்கு வேதங்களை புரிந்துகளுடைய மனோபாவம் இருக்கு அவங்களுக்கு வந்து பரம்பரை பரம்பரை சொல்லி கொண்டு வராங்க இவர்களை வந்து நாம வந்து அழித்து விட்டோம் என்றால் இவர்களுடைய பரம்பரை ஞானத்தை அழிக்க முடியும் எனக்கு என்ன ஞானம் இருக்கு இப்ப உதாரணத்துக்கு நீங்க இருக்கீங்க அங்க கேமராமேன் இருக்காரு அவருக்கு வந்து இந்த கேமராவை பற்றிய முழு ஞானம் இருக்கு எனக்கு தெரியும் அதை பத்தி எனக்கு தெரியாது இப்ப பகவத்கீதையை பற்றிய விஷயங்கள் அவரால் படிக்க முடியுமா படிக்க முடியும் என்ன ஐந்து நாள் படிக்கணும் இப்ப நாம என்ன பண்றோம் இன்னைக்கு நம்மளுடைய பிரச்சனை கேமரா இல்ல பகவத்கீதை அப்ப யாரை முதல் அடிக்கணும் தமிழ் நேர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறார் சேலம் இஸ்கான் கோவிலினுடைய நிர்வாக அதிகாரி திரு ஸ்ரீராமதாசன் அவர்கள் அவரிடம் பல விஷயங்களை பேச இருக்கிறோம் சார் ஹரே கிருஷ்ணா வணக்கம் நல்லா இருக்கீங்களா ரொம்ப நல்லா இப்போ நீங்க சொன்னீங்க இப்போ ஆங்கிலேயர்கள் இங்க ஒரு முக்கியமான பொறுப்புல இருந்தவர்கள் அவங்க ஸ்டடி பண்ணி சொல்றாங்கன்னு இப்போ இந்த மாதிரியான கூற்றுகளே ஏன் பிரிவினைவாதத்துக்கு வழிவகுத்திருக்க கூடாது அந்த மோட்டிவ்ல கூட இத்தகைய தகவல்களை அவங்க வச்சிருக்கலாம்ல ஆராய்ச்சின்ற பேர்ல நாங்க இதெல்லாம் கண்டுபிடிச்சோம்னு சொல்லி இத்தகைய தகவல் வச்சிருக்கலாம் அதுக்கு இப்ப நீங்க சொன்னதும் கூட ஒரு எக்ஸாம்பிள் அவர் தான் இப்போ சாதிய பிரிவினைகளுக்கு காரணமாக இன்னொருத்தரை சொல்றீங்க இல்லையா அதே போலதானே இந்த ஆரியர் திராவிடமும் இருந்திருக்கலாம் அப்படின்னு நான் சொல்றேன் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா இந்த ஜாதிய பாகுபாடு எப்படி ஆரம்பித்ததுன்றது நம்ம தனியா பேசுவோம் அதையும் நான் சொல்றேன் உங்களுக்கு அதை வந்து அவர் வச்சிருக்க கூட்டிட்டு அவனுக்கு அது நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் அது எப்படி நடந்ததுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் யாரும் நம்ம பேசுவோம் அது எதை இதை முடிச்சுக்கிறேன் இந்த டாப்பிக்கை முடிச்சோம்னா உங்களுக்கு புரியும் மூன்றாவது நபர் மூன்றாவது நபர் யார் அப்படின்னா உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடித்த நபர் யாரு பிஷப் கால்டுவர் ஏன்னா அந்த நபரை பற்றிய விஷய விஷயம் அதுல வரும் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா இந்த பிஷப் கால்டுவர் என்ன பண்றாரு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறுகள்ல தெற்கு நாடுகள்ல தெற்கு இந்தியாவில வாழ்ந்து கொண்டிருக்காரு பிஷப்பாக இருக்காரு அப்ப அவர் வைக்கக்கூடிய கூற்று என்ன அப்படின்னா நல்லா பாருங்க இது ரெண்டு விஷயம் வைக்கிறார் அவர் அவர்தான் வந்து முதல் முறையாக இந்த மொழிகள் மூலியமாக இது திராவிடம்ன்றது ஒரு தனி இனம்ன்றத ப்ரூவ் பண்றாரு அவர் மொழிகளை பார்த்தீங்க அப்படின்னா மேற்கத்திய வடக்கு நாட்டு மொழிகளுக்கும் தெற்கத்திய நாடு மொழிகளும் வேற மாதிரி இருக்கு இதனால வந்து இவங்கெல்லாம் வந்து ஆதிவாசிகளா வாழ்ந்துக்க கூடும் இவங்கெல்லாம் ஆரியனா இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி அந்த ஆரியன் வந்தேரி கொள்கைக்கு ஒரு எக்ஸ்ட்ரா என்ன சொல்றீங்க ஒரு ஆடட் எக்ஸாம்பிளா வைக்கிறார் போனஸ் பாயிண்ட் அவர் வைக்கிறார் இதை டிஸ்ப்ரூவ் பண்றதுக்கு என்ன பண்றாங்க சில சயின்டிஸ்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா ஸ்லாவிக் ரிலிஜன்ஸ் ஒன்று இருக்கு ஸ்லாவிக் ரிலீஜன் அப்படின்னா இந்த ஸ்லாவிக் கண்ட்ரீஸ் இருக்கு அப்படின்னு சொல்றது அப்படின்னா ஈஸ்ட் யூரோப்பியன் கண்ட்ரீஸ் இந்த ஸ்லாவிக் கண்ட்ரீஸ்ல போய் பார்க்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா ஸ்லாவிக் கண்ட்ரில நம்மளுடைய திராவிட மொழின்னு சொல்லக்கூடிய தமிழ் மொழி மாதிரியே சில சொற்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு நாடு இருக்கு அல்பேனியான் நாடு அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா இவர்கள் வந்து வந்தேறினார்கள் இங்க இருக்கக்கூடியது வந்து ஆதிவாசி மொழி திராவிட மொழி எப்படி இந்த மொழி நாட்டுக்கு போச்சு சொல்றேன் அதுக்கு நான் சில இப்போ இடங்கள்ல சொல்லப்படுவது உண்டு அப்போதே அப்போதே வந்து இங்க இருக்கிறியாவில இருந்து அஹ் ஐரோப்பா உள்ளிட்ட நாடுகளோடு கடல்வழி எல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிருப்பாங்க இல்லைங்களா அப்போ அந்த திருப்பி கேட்கிறேன் அப்ப மக்கள் இங்க இருந்து போனாங்களோ அங்கிருந்து வந்தாங்களா நமக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கு நாம என்ன சொல்றோம் மக்கள் இங்கிருந்து அங்க போனார்கள் சொல்றோம் அவங்க என்ன சொல்றாங்க இல்லை நீங்க எல்லாம் ஆதிவாசிகளா வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள் நாங்கள் வந்துதான் உங்களுக்கு நல்ல தகுந்த பாடத்தை சொல்லி கொடுத்தோம் இதுதான் விஷயம் அப்ப நீங்க அங்கிருந்து வந்தீங்களா நாங்க இங்கிருந்து வந்தோமான்ற கேள்வி வருதா இல்லையா நீங்க சொல்றபடி கூட்டுப்படி நானும் ஒத்துக்கிறேன் அப்ப இங்கிருந்து போயிருக்கோம் அப்ப அதுக்கு முன்னாடியே நம்மகிட்ட வந்து ரொம்ப உயரிய சித்தாந்தம் இருந்தது உயர்ந்த வாழ்க்கை இருந்தது நாம் ஆதிவாசிகளாக வாழவில்லை அதை நேர் எதிர்மாறா இருக்கு நீங்க சொல்ற விஷயம் இரண்டாவது விஷயம் பலூச்சிஸ்தான் போனீங்க அப்படின்னா அன்னைக்கு பலூச்சிஸ்தான்ல ஒரு பலூச்சிஸ்தான் தெரியும் இல்ல பாகிஸ்தான்ல பலூச்சிஸ்தான்ல ஒரு தீவு இருக்கு ஒரு தீவு மட்டும் அந்த தீவுக்கு போனீங்க அப்படின்னா அவங்களுடைய மொழிகள் எப்படி இருக்கு அப்படின்னா இந்த நம்மளுடைய திராவிட மொழிகள்னு சொல்லக்கூடிய தெலுங்கு மலையாளம் தமிழை ஒற்றிய வார்த்தைகள் வருது அங்கேயும் சரிங்களா இப்ப நான் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா இப்ப உதாரணத்துக்கு நீங்க அதே மாதிரி ஈஸ்டியன் கன் ஈஸ்டுக்கு போங்க மலேசியா போங்க அங்கெல்லாம் போனா தமிழ் பேசுறாங்க எப்படி தமிழ் பேசுறாங்க நாம சொல்லக்கூடிய விஷயம் இங்க இருக்கக்கூடிய ராஜேந்திர சோழன் ராஜராஜ சோழன் எடுத்து சென்றாங்க அங்க இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் போனாங்க அங்க இறங்கி வாழ்ந்தார்கள் அதனால நம்ம தமிழ் அங்க இருக்கு அப்படின்னு சொல்றோம் அது நம்ம இருக்கு ஆயிரம் வருஷத்துக்கு அந்த விஷயம் அப்ப நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா அவங்களுடைய மொழி அவங்களுடைய எழுத்து வடிவமே மூன்றாயிரம் வருஷம் இரண்டாயிரம் வருஷத்துக்கு பழமையான மொழிகள் அங்க பலூச்சிஸ்தான்ல பேசப்படுது எப்படி சாத்தியமாகும் அப்ப இந்த கால்டுவல் சொல்லக்கூடிய விஷயமும் எப்படி அப்படி இருக்கு அப்படின்னா இதெல்லாம் வந்து ஒரு அனுமானமாக இருக்குமோ அப்படின்னு இவங்க வந்து ப்ரூஃபா வைக்கிறாங்க விஞ்ஞானிகள் இப்ப எதுக்கானதை பாயிண்ட் சொல்றேன் அப்படின்னா இது பின்னாடி எப்படி நமக்கு புரிய வருது ஒரு விஷயம் என்ன புரிய வருது அப்படின்னா இது வந்து ஆயிரத்தி ஐநூறு பிசி எதுக்கான ஆயிரத்தி ஐநூறு பிசி வெச்சாங்கன்ற விஷயத்தை ஆராய்ந்து பார்க்கும்போது என்ன படுது பிப்ளிக்கல் ரெக்கார்ட்ஸ் ஆரம்பிச்சது ஆயிரத்தி ஐநூறு பிசி தான் சொல்ற பாயிண்ட் புரிதுங்களா ஆயிரத்தி ஐநூறு பிசியில தான் பிப்ளிக்கல் ரெக்கார்ட்ஸ் படி உலகம் அமைக்கப்பட்டது அப்ப என்ன பண்றாங்க அதுதான் உங்களுக்கு அப்ப உலகமே ஒரு உயர்ந்த சிந்தனையை நோக்கி போனது எப்போ நட ஆரம்பிச்சது அவங்கள பொறுத்த மட்டும் அந்த ஆயிரத்தி ஐநூறு பிசி தான் அவங்க வரல அப்படின்னா நீங்கள்லாம் ஆதிவாசிகளாக வாழ்ந்திருப்பீர்கள் அப்ப அந்த கூற்றுக்கு தான் உங்களை எல்லாரையும் கொண்டு வராங்க நமக்கு இருக்கக்கூடிய சித்தாந்தம் நமக்கு இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து பார்க்கும்போது நம்ம உயரிய சித்தாந்தங்கள் உயரிய வாழ்க்கை வாழ்ந்து வந்து தான் இருந்திருக்கோம் நீங்கள் தமிழில் வந்து அறுபது வருடங்களாக பிரிச்சிருக்கோம் ஒவ்வொரு வருடத்திலையும் என்ன நடக்கும் எப்படி வந்து நம்மளுடைய அஸ்ட்ரானமிக்கல் கால்குலேஷன் எப்படி இருக்குன்றது அன்னைக்கே நம்மளுடைய ரிஷிகள்லாம் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க சரியா அதே மாதிரி இன்னைக்கு கோத்திரம்னு சொல்றோமே எப்படி வந்தது கோத்திரம் நீங்க கேட்டா சொல்லுவாங்க சில பேர் பாரத வாஜ கோத்திரம் அந்த வேற சொல்லுவாங்க நாலஞ்சு கோத்திரங்கள் கௌஷிக கோத்திரம் இவங்கெல்லாம் யாரு இவங்க எல்லாம் சப்த ரிஷிகள் எதுக்காக நீங்க வந்து சொல்லி கொண்டிருக்கீங்க எப்ப வந்திருக்கணும் அப்ப அந்த கோத்திரங்கள் வந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்திருக்கணும் ஆனா இந்த கோத்திரங்களை பற்றிய கூற்றுகள் நம்மளுடைய பழமையான மொழிகள் இருந்திருக்கு ஔவையார் மொத்தம் வந்து ஒரு அவ்வியார் கிடையாது பல அவையார் இருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும் அந்த பழமையான அவையார் எழுதின ஒரு இதுல வந்து கோத்திரங்களை பற்றிய கூற்றுகள் வருது அப்ப இது எல்லாம் ஆராய்ச்சி செய்து பார்க்கும் போது இந்த ஆரியன் வந்தேரி கொள்கை அல்ல ஆரியன் வந்தார்கள் நம்மளை வந்து இது பண்ணாங்கன்ற சொல்றது ஒரு வந்து ஒரு அரசியல் கூட இருக்குமோ அப்படின்ற ஒரு சிந்தனை ஏற்படுத்துது அல்லது வந்து அத வந்து ஒரு மதம் மாற்றத்துக்காக நடந்த விஷயம் ஒரு ஒரு பயம் ஏற்படுது அதான் நான் பார்க்க முடியும் ஏன் சொல்றேன் அப்படின்னா இல்ல ஆயிரத்தி ஒரு வருஷத்துக்கே நீங்க எங்கேயுமே வந்து அதுக்குரிய ப்ரூஃப் உங்களுக்கு கிடைக்கல நீங்க வச்சிருக்கிற ப்ரூஃப் என்ன எங்கேயோ ஒரு அகழாராய் கிடைக்குது ஒரு அனுமானத்துல பேசுறீங்க அதே மாதிரி இன்னொரு விஷயம் பாருங்களேன் இந்த மரபியல் சம்பந்தமான விஷயம் ஆந்த்ரோபாலஜின்னு சொல்லுவாங்க ஆந்த்ரோபாலஜியில ஒருத்தர் என்ன சொல்றாரு அவங்களுடைய அந்த மூன்று பேர்ல ஒரு நபர் என்ன சொல்றாரு அப்படின்னா இந்த கீழ இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் வந்து ரொம்ப கருமையா இருக்காங்க அங்கே இருக்கிறவங்க கொஞ்சம் வெள்ளையாக இருக்காங்க ஏன் நம்ம இங்க இங்கே இங்கே இருக்கிறவங்க யாருமே வெள்ளையாக கிடைக்கவே கிடைக்கலையா கூட பார்க்க முடியுது அங்க இருக்கிறவங்க யாரும் நீ போனீங்க அப்படின்னா உதாரணத்துக்கு அப்படியே கணக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உத்தராகண்ட்லாம் போனீங்கன்னா நிறைய பேர் வந்து இன்னைக்கு கூட கொஞ்சம் வந்து பிளாக் ஆயிருக்கிறாங்க அவங்களாம் தமிழ்நாட்டுக்கு போனவங்களாம் அப்ப இதெல்லாம் வந்து அது இல்லைன்னு சொல்லுவீங்களா ஏன்னா இப்போ அங்க வந்து ஒரு குளிர் பிரதேசங்கள்ல அங்க இருக்கிற தட்பவெட்ப நிலை அப்படிங்கறதும் இங்கெல்லாம் கொஞ்சம் வெயில் அதிகமா இருக்கிற பகுதி அப்படிங்கிற இடத்துல தட்பவெட்ப நிலை அப்படிங்கறது அதை சார்ந்த அந்த வண்ணங்கள் கட்டமைக்கப்பட்டு பதில் சொல்றீங்க அவங்க எழுதி வச்சதை நான் சொல்றேன் அவங்க எழுதி வச்சது என்ன திராவிடர்கள் ஆதிவாசிகள் வந்து என்ன பண்ணா இந்தியால இருந்தாங்க அவங்கள கருமை நிலந்து இருந்தாங்க இந்த கொஞ்சம் வந்து வெள்ளை நடந்திருந்தவங்க வந்தேரிகள் இது அதுதான் நான் நிலவியல் சார்ந்து சொல்றேன் இல்ல நிலவியல் சார்ந்து வந்து எந்திருப்போம் வந்தேரிகள்னு எப்படி ப்ரூவ் பண்ண போறீங்க இதை வச்சு சி காடுகள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன வந்தேரிகள்னு ப்ரூவ் பண்ணணும் எப்படி ப்ரூவ் பண்ண போறீங்க ப்ரூவ் பண்ண முடியலையே அதுதான் என்னுடைய கூற்று நீங்க நீங்க சொல்ற விஷயம் நீங்க சொல்ற கரெக்ட் தான் நீங்க வந்து நம்மளுடைய தட்ட சொந்த மாதிரி இருந்திருக்கலாம் போனீங்கன்னா இன்னும் கருமையா இருக்காங்க உண்மைதான் அப்ப இதனால வந்தேரிகள்னு எப்படி ப்ரூவ் பண்ண போறீங்க அப்ப இது எல்லாமே எப்படி இருக்குன்னா ஒரு அனுமானத்தில் இருக்கு அப்ப அந்த அனுமானத்திற்கான காரணம் என்னன்றது புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய அனைத்து கரெக்ட் ஆகும் என்ன அப்படின்னா இது அந்த பார்லிமெண்ட்டுக்கு பழையபடி போறேன் அந்த பார்லிமெண்ட் என்ன பேசுறாங்க அவங்க இவங்களை வந்து ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளக்ஸை கொண்டு வரணும் அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் எப்படி கொண்டு வர முடியும் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது நாங்கள் வந்து சொல்லிக் கொடுத்தா உங்களுக்கு ஒரு தெரியும் அவன் சொல்லக்கூடிய கூட்ட பாருங்க ஒரு விஷயம் சொல்றேன் நீங்களா அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டு சொல்லுங்க அதில் எழுதக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா இந்த இவங்க எங்க இருந்து எல்லாரும் கத்துக்கிட்டாங்கன்ற விஷயம் வருது கணிதத்தை பத்தி நம்ம எங்க கத்துக்கிட்டோம்னா கிரீக்ல இருந்து கத்துக்கிட்டோமா லாஜிக்கலா பேசுறது வந்து ஆங்கிலத்துல கத்துக்கிட்டோமா பக்தி யார் கத்துக்கிட்டீங்க தெரியுமா செயின்ட் தாமஸ் கத்துக்கிட்டீங்க அவன் சொல்லக்கூடிய விஷயம் நான் சொல்லல செயின்ட் தாமஸ் இருந்தார் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க நசரத்துக்கு அப்புறம் வந்து வாழ்ந்தார் நசரத்துக்கு அப்புறம் போய் மறைந்தார் அவர் சொல்லக்கூடிய கால்வர் சொல்லக்கூடிய விஷயம் பக்தின்றதே செயின் தாமஸ் தான் வந்ததுன்னு சொல்றாரு தாமஸ் வாழ்ந்த காலம் இது இரண்டாயிரம் வருடங்கள் முன்னாடி நம்முடைய பக்தி இலக்கியங்கள் எப்படி இருக்கு எப்படி எடுத்து பார்த்தாலும் அதனுடைய மொழியில் சொல்ல இருந்தா கூட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடிதான் இருக்கு அப்ப இது என்ன அப்படின்னா ஒரு சிந்தனை நம்மளை எல்லாரையும் வந்து இன்னைக்கு பாருங்களேன் பாருங்க நம்மளுடைய ஆரியர் வந்தேரி கொள்கையை பற்றி எழுதப்பட்டிருக்கு என்ன இருக்கு ஆரியர் வந்தே கொள்கையை பற்றி எழுதப்பட்டிருக்கு அவங்க எதிர்பார்த்ததை சாதித்து விட்டார்கள் நான் நினைக்கிறேன் என்ன எதிர்பார்த்தாங்க நம்மளை ஒரு இன்ஃபீரியர் ரேஸா ஆக்கணும் இவங்கள்ட்ட எக்கச்சக்கமான வேத நூட்கள் மூலியமா நிறைய வந்து ஞானங்கள் இருக்கு இல்ல அது இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸ் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இங்க உண்டு பண்ணணும்ன்றது வந்து எப்படி நடந்துடும் ஏன்னா இங்க இதை ஏத்துக்காதவங்களோட கருத்து என்னவா இருக்குன்னா நீங்க வந்து என்னத்த என்ன சொல்லி கொடுக்கறது உங்களுக்கு முன்னாடியே நாங்க

பிராமணருடைய வெறுப்பு கொள்கை நீ சொல்றீங்க இல்லையா அது இருந்து வருது இதனால தான் வருது என்ன காரணம் அப்படின்னா இவங்களுடைய பரம்பரை பரம்பரையாக இவங்கள்ட்ட வேத நூட்கள் இருக்கு வேதங்களை புரிந்துகளுடைய மனோபாவம் இருக்கு அவங்களுக்கு வந்து பரம்பரை பரம்பரை சொல்லி கொண்டு வராங்க இவர்களை வந்து நாம வந்து அழித்து விட்டோம் என்றால் இவர்களுடைய பரம்பரை ஞானத்தை அழிக்க முடியும் அப்ப என்ன நடக்கும் நீ உதாரணத்துக்கு நான் அடிக்கடி சொல்லுவேன் எனக்கு என்ன ஞானம் இருக்கு இப்ப உதாரணத்துக்கு நீங்க இருக்கீங்க அங்க கேமராமேன் இருக்காரு அவருக்கு வந்து இந்த கேமராவை பற்றிய முழு ஞானம் இருக்கு எனக்கு தெரியும் அதை பத்தி எனக்கு தெரியாது கத்துக்கலாம் நான் ஒரு ஐந்து நாள் அதுல வந்து வேலை பார்த்தேன்னா புரிஞ்சுப்பேன் என்ன பாரி பாட்டம் எப்படி சரி பண்ணணும் எப்படி போக்கஸ் பண்றது எல்லாமே புரிஞ்சுக்க முடியும் சரிங்களா இப்ப பகவத்கீதையை பற்றிய விஷயங்களை அவரால் படிக்க முடியுமா படிக்க முடியும் என்ன பண்ணணும்னு ஒரு ஐந்து நாள் அடுத்து படிக்கணும் அவர் இல்லையா இப்ப நாம என்ன பண்றோம் இன்னைக்கு நம்மளுடைய பிரச்சனை கேமரா இல்ல பகவத்கீதை அப்ப யாரை முதல் அடிக்கணும் நான் சொல்ற கூட்டு உங்களுக்கு புரியுதா அப்ப இவங்களுடைய கூற்று எப்படி இருந்தது அப்படின்னா அவங்களுடைய கொள்கை வந்து நாம வந்து ஒரு உயர்ந்த இனம் அவங்க ஒரு தாழ்ந்த இனம்னு காட்டணும் அதை காட்டுவதற்கு ஒரு கொள்கை அந்த கொள்கையை நாம் ஏற்றுக்கொண்டு விட்டோம் நம்மளுடைய கான்ஸ்டியூஷன்ல கொண்டு வந்து விட்டோம் ஓகே இதுதான் வந்து மிக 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 என்ன சொல்றது அப்படின்னா வருதத்தக்கமான விஷயம்ன்றதை நான் புரிஞ்சு ஓகே இதுக்குள்ள கொஞ்சம் பின்னி பிணைஞ்சு நான் இன்னொரு ஒரு ஒரு இதுக்கு போறேன் ஒரு விஷயத்துக்கு போறேன் தமிழர்கள் அதை மையப்படுத்தி இப்ப இருக்கும் பொழுது இங்க மதம் சார்ந்து இருக்கும் பொழுது இந்துக்கள் அப்படின்னு சொல்றது தமிழர்கள் இந்துக்கள் அல்ல சொல்ல போனால் தமிழர்களுக்கு முதல் எதிரியே பிராமணர்கள் தான் ஆக்சுவலி பிராமணர்களே ஆரியர்கள் தான் அப்படின்றத சொல்றாங்க என்னென்ன விஷயங்கள் சொல்லப்படுதோ அத்தகைய வழிபாட்டு முறைகளோ பழக்க வழக்கங்களோ இங்க கிடையாது இங்க இருந்ததெல்லாம் முன்னோர்கள் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் நடுகள் விஷயமாக இருக்கட்டும் இந்த மாதிரி இங்க இருக்கிற அவர்களுக்கு படைக்கும் விஷயங்கள் இதெல்லாமே வந்து நம்ம சாப்பிடுற தான் இருக்கும் அதுல அசைவமும் கலந்துதான் இருக்கும் இவர்களெல்லாம் நம்மளோட முன்னோர்கள் அத்தகைய முன்னோர்களை வழிபடும் பழக்க வழக்கம் தான் தமிழ் ம மக்களிடையே இருந்தது தமிழ் சமூகத்துல இருந்தது சோ இங்க தமிழர்கள் இந்துக்கள் கிடையாது இந்துக்கள் அப்படிங்கிறதே ஒரு திணிப்பு தான் அப்படிங்கிற ரெண்டு பேர்தான் சொல்றேன் முதல்ல நீங்க என்ன சொன்னீங்கன்னா ஆரிய கடவுள் வேறு நம்ம திராவிட கடவுள் வேறுன்னு சொல்ல வரீங்க கரெக்டா புரிஞ்சது கரெக்டா ரெண்டாவது அந்த திராவிடம் கூட விட்டுருவோம் தமிழ் தமிழ் வச்சுப்போம் நான் திராவிடம் தமிழ் வச்சுப்போம் சரி அப்ப என்னாச்சு